ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி வாயிலாக பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். 123வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 29 ஒலிபரப்பானது. அதில் பிரதமர் பேசியதாவது. கடந்த ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்பட்ட சர்வதேச யோகா தினத்தில் இந்தியா மட்டுமன்றி உலகெங்கிலும் இருந்து கோடிக்கணக்கான மக்கள் இணைந்தனர். பத்தாண்டுகளாக தொடரும் இந்த நிகழ்வு ஒவ்வோர் ஆண்டும் மேன்மேலும் வளாகிறது. இது அதிகமான மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் யோகாவை அங்கமாக்கி வருகின்றனர் என்பதன் அறிகுறியாகும். விசாகப்பட்டினம் கடற்கரையில் 3 லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் குழுமி யோகாசனம் மேற்கொண்டனர். அங்கு 2000க்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் 108 நிமிஷங்களுக்கு 108 முறை சூரிய நமஸ்கார பயிற்சியில் ஈடுபட்டனர். குஜராத்தில் 2121 புஜங்காசனம் மேற்கொண்டு புதிய சாதனை படைத்தனர். உலகின் மிக உயரமான ரயில் பாலமான ஜம்மு காஷ்மீரின் செனாப் பாலத்திலும் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இமயமலையின் பனிமூடிய சிகரங்களில் இந்திய திபெத் எல்லை காவல் படையினா் யோகாசனங்களில் ஈடுபட்டதன் வாயிலாக சாகசமும் பயிற்சியும் கைகோர்த்தன. இம்முறை யோகா தின கருப்பொருள் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்துக்கான யோகா என்பதாகும். இது வெற்று முழக்கமல்ல, உலகமே ஒரே குடும்பம் என்ற உணர்வை காட்டும் திசை. நீண்ட காலத்துக்குப் பிறகு கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. கைலாஷ் மானசரோவர் சிவபெருமானின் புண்ணிய தலம். ஹிந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள் என ஒவ்வொரு பாரம்பரியத்துக்கும் பக்தி மற்றும் ஆன்மிக மையமாக அவ்விடம் விளங்குகிறது. ஜம்மு காஷ்மீரில் ஜூலை மாதம் 3ஆம் தேதி அமர்நாத் புனித யாத்திரை தொடங்குகிறது. அனைத்து யாத்ரிகர்களுக்கும் வாழ்த்துகள். ட்ரகோமா இல்லாத இந்தியா நாட்டின் பெருமைக்குரிய இரு முக்கிய சாதனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இச்சாதனைகள் உலக சுகாதார அமைப்பு மற்றும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பெரும் பாராட்டை பெற்றுள்ளன. முதலாவது சாதனை, பாக்டீரியா தொற்றால் கண்ணில் ஏற்படக்கூடிய ட்ரகோமா நோயில் இருந்து இந்தியா விடுபட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. லட்சக்கணக்கானோரின் கடின உழைப்புக்கு கிடைத்த பலன் இது. முன்பு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்நோய் பரவலாக காணப்பட்டது. உரிய நேரத்தில் கவனிக்காவிட்டால் பார்வையிழப்பை ஏற்படுத்தும். இந்நோயை வேரோடு கிள்ளி எறிய உறுதியேற்ற மத்திய அரசு முழுவீச்சில் நடவடிக்கைகள் மேற்கொண்டது. தூய்மை பாரதம், குழாய் மூலம் சுகாதாரமான குடிநீர் போன்ற திட்டங்களின் பங்கு மற்றும் சுகாதார பணியாளர்களின் தீவிர முயற்சிகளால் ட்ரகோமா இல்லாத இந்தியா உருவாகியுள்ளது. இது குறிப்பிடத்தக்க மைல்கல். சமூக நீதியின் சிறந்த காட்சி. இரண்டாவது சாதனை, நாட்டில் சுமார் 95 கோடி பேர் சமூக நலத் திட்டங்களால் பலனடைகின்றனர் என்பதாகும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமீபத்திய அறிக்கையின்படி, நாட்டின் மக்கள்தொகையில் 64 சதவீதத்திற்கும் மேற்பட்டோருக்கு ஏதோவொரு நலத்திட்டத்தின் மூலம் சமூக பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2015 வரை 25 கோடிக்கும் குறைவானவர்களையே நலத்திட்ட பலன்கள் சென்றடைந்திருந்தன. சுகாதாரம் முதல் சமூக பாதுகாப்பு வரை ஒவ்வொரு துறையிலும் முழுநிறைவை நோக்கி நாடு பீடுநடை போடுகிறது. இது சமூக நீதியின் சிறந்த காட்சியாகும். எதிர்வரும் காலங்களில் இந்தியா ஒவ்வொரு படிநிலையிலும் வலுவடையும் என்பதற்கு இச்சாதனைகளே சாட்சி என்றார் பிரதமர். நாட்டின் வல்லமையை விரிவடையச் செய்ய வேண்டுமென்றால் மக்களின் உடலுறுதி, நல்வாழ்வு மீது கவனம் செலுத்தியாக வேண்டும். உடல் பருமனை குறைக்க உணவில் 10% எண்ணெய் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். உடலுறுதியுடன் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நாட்டின் மீது அவசரநிலை திணிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்த தருணம் சில நாள்களுக்கு முன்புதான் கடந்து சென்றது. அத்தினத்தை நாம் அரசமைப்பு படுகொலை தினமாக அனுசரித்தோம். அவசரநிலை காலகட்டத்தில் உறுதியுடன் அதை எதிர்கொண்டவர்களை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். இதன் மூலம் அரசமைப்புச் சட்டத்தை வலுவுடன் வைத்திருக்கவும், தொடர்ந்து விழிப்புணர்வுடன் இருக்கவும் உத்வேகம் பெற முடியும் என்றார் பிரதமர். சா்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் காணொலி வாயிலாக மேற்கொண்ட உரையாடலை சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, அவரது பயணத்தின் மூலம் இந்தியா புதிய வரலாறு படைத்துள்ளதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.